அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நாள் கணக்கில் 616வது நாள் பாலஸ்தீன் மீட்பு போர். ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் ஈரான் போர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது தலைகீழாக மாறிவிட்டது. தெஹ்ரானையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியும் என்ற பெயரில் இஸ்ரேல் குடிமக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகளைத்தான் தாக்கி கொண்டிருக்கிறது. அதில் பல முக்கியமான தலைவர்கள் இறந்துவிட்டார்கள் என்ற செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறது. அந்த செய்திகளில் பாதி கூட உண்மை கிடையாது. உண்மையிலேயே ஓரிரு முக்கியமான ஆட்கள் அல்லது கமாண்டர்ஸ் அல்லது சயின்டிஸ்ட் இறந்திருக்கிறார்கள் என்பது உண்மை, ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் திருப்பி தாக்கிய ஈரான் பயங்கரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. மொத்த இஸ்ரேலும் நம்பி இருப்பது ஹைஃபாவை. ஹைஃபா தான் இஸ்ரேலுடைய கமர்ஷியல் கேபிட்டல். கடற்கரைக்கு பக்கத்தில் இருப்பதாலும் போக்குவரத்துகள் அதிகமாக இருப்பதாலும் விமானத்தளங்கள் இருப்பதாலும் அதை சுற்றி இருக்கின்ற மிகப்பெரிய இண்டஸ்ட்ரீஸ், ஆயுத உற்பத்தி கூடங்கள், உபரி ஆயுத உற்பத்தி கூடங்கள், சாதாரண உற்பத்தி கூடங்கள் என்று இவையெல்லாம் நிரம்பிய ஒரு பகுதி தான் ஹைஃபா. அதற்கு முதுகெலும்பாக இருப்பது ஹைஃபாவில் இருக்கக்கூடிய ரிஃபைனரி. அதை நேற்று அடித்து ஈரான் தாக்கியதில் இன்றும் தீ எரிந்து கொண்டு இருக்கிறது. அதை சுற்றி விழுந்த அடி, டெல்லவீவை நோக்கி விழுந்த அடி, ரீஹோவத் என்ற இடத்தில் விழுந்த அடி, இதெல்லாம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலரை காவு கொண்டது மட்டுமல்ல, எஞ்சியிருக்கின்ற தளபதிகள் ஒரு டிஃபிகல்ட் நைட் எஸ்டர்டே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஈரான் கொடுமையான, அதாவது குரூரம் நிறைந்த கூர்மையான தாக்குதலை நடத்தியிருக்கிறது. என்னுடைய பார்வையில் இஸ்ரேல் ஹைஃபாவை இழந்தது. இனி அது எழுந்து வர பல பில்லியன் டாலர்களும் டாலரை விட அதிகமான உழைப்பும் தேவைப்படும். இப்பொழுது அதிகமானவர் காயம்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனைகளிலே இடமில்லாத அளவுக்கு ஆகியிருக்கிறது என்பதுதான் இஸ்ரேலின் நிலை. அடுத்தது, இன்றைய தாக்குதலில் பெய்த் யோம் என்ற இடம் இடம்பெறுகிறது. காலையிலே 4 பேர் இறந்தார்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது 480 பேர் இறந்ததாகவும் நிறைய பேர் காயம்பட்டதாகவும், காலையில் 2 பேர் காயம்பட்டாங்க, 20 பேருன்னாங்க. இப்போ அந்த பெய்த் யோமுடைய மேயர் இறந்தவர்கள் எண்ணிக்கையும் காயம்பட்டவர்கள் எண்ணிக்கையும் 500 தாண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இது போக போக அது வளரும் என்ற நிலைதான் இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேல் பெரிதாக பாதிக்கப்பட்டது பெய்த் யோமில் நடந்த மிகப்பெரியதொரு தாக்குதல். அடுத்தது வாடி அரேபியாங்கிற இடத்தில் நடந்த தாக்குதல். அதை விட மிகவும் முக்கியமானது நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் நடந்த தாக்குதல். ஹிஸ்புல்லா ஒரு வருடமாக தாக்கியதில் வடக்கு இஸ்ரேல் காலி. வடக்கு இஸ்ரேலில் இருந்தவர்கள் நகர்ந்து டெல்லவிவ் பக்கம் வந்தபோது அங்கே இருந்த உயர்ஜாதி யூதர்கள் அவர்களுக்கு வைத்த பெயர் த ரிஃப்யூஜீஸ் ஃப்ரம் நார்த், நார்த்தில் இருந்து வந்த ரிஃப்யூஜீஸ் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது நமது நேயர்கள் மனதில் பதியக்கூடிய அளவுக்கு நாம் திரும்ப திரும்ப அதை சொல்லியிருக்கிறோம். ஆக இப்பொழுது அதையும் சேர்த்து தாக்கியிருக்கிறார்கள் நார்தன் இஸ்ரேலையும். ஈரானுடைய தாக்குதல் சீறி பாய்வது போல் நமக்கு தெரிந்தாலும் திட்டமிட்டு சரியான இலக்குகளை தாக்கி கொண்டு இருக்கின்றன. அடுத்தது எல்லோரும் ஷெல்டரில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஷெல்டரை விட்டு வந்துடாதீங்க, எந்த இடமும் பாதுகாப்பும் இல்லை, பாதுகாப்பில் இல்லை என்று இஸ்ரேலிய இராணுவம் சொல்லியிருக்கிறது. தாக்குதலை தொடங்கும் போது ஈரான் சொல்லியது, இனி இஸ்ரேலில் எந்த இடமும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது என்று. இப்பொழுது ஈரானுடைய அடுத்த திட்டம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், டயாமோ என்ற இடத்தில் உள்ள இஸ்ரேலுடைய நியூக்ளியர் ரியாக்டர், அந்த இடத்தை தாக்குவது பற்றின ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று இரவுக்குள்ளால் அல்லது நாளை காலையில் அது தாக்கப்படலாம். இஸ்ரேலுடைய வான்வெளி தடைகள் எதுவும் உதவி செய்யவில்லை. அடுத்தது அல்காசம் பிரிகேட்ஸ். நீங்கள் காசாவுக்கு வந்தால் கான்யூனிஸில் ஒரு பெரிய ஆம்புஷு, 60க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தும் காயப்பட்டும் இருக்கிறார்கள். சென்ட்ரல் காசாவில் ஒரு ஆம்புஷை அல்காசம் பிரிகேட்ஸ் நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் நிறைய பேர் இறந்தும் காயப்பட்டும் இருக்கிறார்கள். 110 பேர் இஸ்ரேலிய மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இஸ்ரேலில் உள்ள ஆம்புலன்ஸ் எல்லாம் இஸ்ரேலினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை ஷெல்டருக்கு கொண்டு சேர்ப்பதும், அங்கு மூச்சு திணறி இறப்பவர்களை மருத்துவமனைகளுக்கும் மார்ச்சுவரிக்கும் கொண்டு செல்வதும், மருத்துவமனைகளில் இடமில்லாமல் பாத்ரூம் வரைக்கும் அவர்கள் மருத்துவமனைகளாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறது. இது வேண்டுமென்றே இஸ்ரேல் தெரிவித்து கொண்ட மிகப்பெரியதொரு ஆபத்து விளைவு. அடுத்து ஹூத்திஸ் ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை நடத்தியிருக்கிறார்கள். அப்படியே அறிக்கை விட்டிருக்கிறார்கள், ஈரானோட தாக்குதலோடு எங்களுடைய தாக்குதலை நாங்கள் அதிகப்படுத்தி இருக்கிறோம்.
ஆகவே அந்த அதிகப்படியான தாக்குதலில் இஸ்ரேலுடைய பல பகுதிகள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இஸ்ரேல் ஒரு திறந்த வழி தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. அப்போ ஹூத்திஸோடைய தாக்குதலும் சேர்ந்து வரும்போது அவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இந்த கோபத்தில் நேற்று ஹூத்திஸோட சில பகுதிகளை தாக்கி இருக்கிறார்கள், ஹுதைதா, சனா போன்ற இடத்தை. அது எதுவும் எங்களுக்கு எந்த கேஷுவாலிட்டியும் இல்லை, இது வழக்கமாக இஸ்ரேல் காட்டுக்கிட்ட பம்பாத்து தான் என்று அவர்கள் அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். குரூரமாக ரஃபாவுக்கு உணவு வாங்க வரக்கூடியவர்களை கொலை செய்யக்கூடிய அந்த நிலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதை விரைவில் அடித்து தகர்ப்பார்கள், ரஃபா கிராசிங் அடி வாங்கும் என்ற நிலை இருக்கிறது. மொத்தத்தில் இன்றைய செய்திகள் எப்படி முடிவடைகிறது என்று சொன்னால், இஸ்ரேல் பேச்சுவார்த்தையை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறது. ஈரானோடு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருக்கிறது, இந்த மிசில் விவகாரம் தீர்ந்தவுடன் என்று சொல்லியிருக்கிறது. கீழே விழுந்தாலும் மண் மீசையிலே மண் கொட்டவில்லை என்று நாம் சொல்லுவோம் அல்லவா, அதுபோல இப்பொழுது வாங்கிய அடியில் அது திணறி போய் பேச்சுவார்த்தையை பற்றி பேசத் தொடங்கி இருக்கிறது. நான் வீட்டை பிடுங்கி வாசலில் வைத்தது போல அது படிந்து விட்டது. அப்படி போன்ற வார்த்தைகளை நான் பயன்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அது தாழாமல் ஈரானிடம் சரணடைவதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்குது. இது இஸ்ரேலுடைய ஹிஸ்டரியில் ஒன்றும் பெரிய வேலையே கிடையாது. இந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக பல இடங்களில் சிக்கிக்கொள்ள இடங்களில் காலை பிடிப்பதும் அதன் பிறகு அந்த காலை வாருவதும் யூதர்களோட குணத்தோடு சேர்ந்தது. வரலாறு முழுவதும் இதை காட்டியிருக்கிறார்கள். ஆக இப்பொழுது வாங்கிய அடியில் இஸ்ரேல் பணிந்து கொண்டு இருக்கிறது, பேச்சுவார்த்தை பற்றி பேசுகிறது என்பதுதான் உண்மை. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.